நிகழ்வொன்றுக்கு அழைக்கப்பட்ட ஜனாதிபதி anura திடீரென்று ஏற்பட்ட பதற்ற நிலை, குழம்பி போன பாதுகாப்பு அதிகாரிகள். பதினொரு கிலோ தங்க கட்டிகளைக் கண்டு அதிர்ந்து போன கடற்படையினர். நேற்று இரவு நடந்த பாரிய கடத்தல் முறியடிப்பு. யாருக்கும் தெரியாமல் ஸ்ரீலங்காவில் வந்து தங்கி ஆட்டோ ஓட்டிய மிக பிரபலமான கிரிக்கெட் ஜாம்பவான் வெளியான அதிர்ச்சி தகவல். ஆலயம் ஒன்றில் இருந்து மர்மமாக காணாமல் போன பல கோடி பெறுமதியுடைய வலம்புரி கிணற்றுக்குள் இருந்து உயிருடன் மீட்பு. mahinda குடும்பத்துக்கு வந்த பரிதாப நிலை, கடும் சோகத்தில் மஹிந்தவின் மகன் வெளியிட்டுள்ள தகவல். பெரும் தலையிடியில் mahinda. பெண்களை தொந்தரவு செய்யும் நபர்கள் போலீசார் விடுத்த அறிவித்தல். நாடு முழுவதும் அமுலாகும் அதிரடி நடைமுறைகள். யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற பாரம்பரிய நிகழ்வு, ஆர்வத்துடன் பங்கேற்ற மாணவர்கள். தமிழீழ விடுதலை புலிகளை முற்றாக அழித்த mahinda, பிறகு ஏன் அதிக பாதுகாப்பாளர்கள்? யாழில் தமிழ் அரசியல்வாதி வெளியிட்ட அதிரடி கருத்து. யாழில் இடம்பெற்ற பாரம்பரிய மான் குதிரை மயில் பொய்க்கால் நடனம், சூர சம்கார நிகழ்வில் நடந்த அதிசயம். வடக்கு கிழக்கில் தமிழ் போலீசாரை நியமிக்க anura அரசு நடவடிக்கை, பெரும் மகிழ்ச்சி செய்தி. பிப்ரவரியில் ஸ்ரீலங்காவுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. நாடு நோக்கி படையெடுக்கும் புதிய வாகனங்களை தாங்கிய கப்பல்கள், முன்னூறு வீத வரி அறவீடு. மட்டக்களப்பு கடலில் மர்ம பொருள், ஆவலாக சென்று பார்வையிடும் மக்கள். உண்மைகளை அறியாமல் செயற்படும் இளங்குமரன் எம்பி முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. சர்வதேச இரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி கொழும்பு சினமன் கிராண்ட் ஹோட்டலில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன்பொழுது ஜனாதிபதி anurakumara Dissanayake சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார். இதன்போது ஜனாதிபதி anura வருவதை அறிந்து அவரின் ஆதரவாளர்கள் குறித்த ஹோட்டலில் திரண்டதால் பரபரப்பு நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியை காணும் ஆவலில் பலர் குறித்த பகுதிக்கு வருகை தந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் நிகழ்வுக்கு வருகை தந்திருந்த பலரும் தமது செயற்பாடுகளை விடுத்து ஜனாதிபதிக்கு பின்னால் திரண்டு அவருடன் புகைப்படம் எடுத்துக் கொள்ளவும் கைலாக கொடுக்கவும் முண்டியடித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மை காலமாக ஜனாதிபதி anura தலைமையிலான அரசு நாட்டில் மக்கள் விரும்பும் பல சாதகமான மாற்றங்களை நிகழ்த்தி வருவதன் அடிப்படையில் ஜனாதிபதி anura மக்களிடத்தில் அதிக வரவேற்பு பெறுவதை அவதானிக்க முடிகிறது. இலங்கையிலிருந்து கடத்திச் செல்லப்பட்ட தங்கத்துடன் பத்தலங்குண்டுவைக்கு அண்மித்து கடலில் வைத்து மூன்று சந்தேக நபர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கடற்படை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட இந்த சுற்றி வளைப்பில் பதினொரு கிலோ முன்னூறு கிராம் தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஜொண்டி ரோட்ஸ் தன்னுடைய குடும்பத்தாருடன் இலங்கைக்கு சுற்றுலா வந்துள்ளார். அவர் காலி, அஹிங்கம உள்ளிட்ட பல்வேறு பிரதேசங்களில் உள்ள சுற்றுலா தலங்களை கண்டுகளிக்க உள்ளார். முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஜொண்டி ரோட்ஸ் தன்னுடைய குடும்பத்தோடு முச்சக்கர வண்டியில் இலங்கையில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு செல்ல உள்ளார். ஜொண்டி ரோட்ஸ் தன்னுடைய குடும்பத்தோடு முச்சக்கர வண்டியில் பயணம் செய்யும் புகைப்படம் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஜொண்டி ரோட்ஸ் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் இலங்கைக்கு வருகை தந்து இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேலும் ஊக்குவிக்கும் ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் தொடங்கொட அலடுவ பிரதேசத்தில் உள்ள ஆலயம் ஒன்றில் திருடப்பட்ட வலம்புரி சங்கு அதே ஆலயத்தின் கிணற்றில் இருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் மிக பெறுமதியான இந்த வலம்புரி திருடப்பட்டதாக களுத்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றது. நீண்ட நாட்களாய் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வலம்புரியை திருடிய நபர் குறித்த தகவல்களை போலீசார் கண்டுபிடித்தனர். அவரை கண்காணித்து வந்த போலீசார் கைது செய்ய சென்றபோது அந்த நபர் அங்கிருந்து தப்பியோடினார். குறித்த நபரின் வீட்டில் பல தடவைகள் போலீசார் சோதனையிட்ட போதும் வலம்புரியை காணவில்லை. இதேவேளை நேற்று களுத்துறை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பின் பிரகாரம் குறித்த ஆலயத்தின் கிணற்றின் அடிப்பகுதியில் வலம்புரி ஒன்று காணப்படுவதாக தெரிய வந்தது. அதன்படி வலம்புரி மீட்கப்பட்டதோடு இது ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் தனது ஆலயத்தில் திருடப்பட்ட வலம்புரி என ஆலயத்தின் தலைவர் அடையாளம் காட்டியுள்ளார். எனினும் வலம்புரியை திருடிய நபர் விலையுயர்ந்த கற்களை அகற்றியுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக களுத்துறை பிரிவு குற்றப்புலனாய்வு போலீசார் தெரிவித்தனர். தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தாம் பாடசாலை மாணவனாக இருந்தபோது நடந்ததாக கூறப்படும் ஒரு சம்பவம் தொடர்பில் அரசியல் வேட்டையில் ஈடுபடுவதாக முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் இரண்டாவது மகன் யோசித ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். கதிர்காமத்தில் உள்ள ஒரு நிலத்தின் உரிமை குறித்து யோசிதவிடம் நேற்று காலை பல மணி நேரம் குற்றப்புலனாய்வாளர்கள் விசாரணை நடத்தினர். எனினும் இதன்போது எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படவில்லை என யோசித தெரிவித்தார். இரண்டாயிரத்து ஆறு மற்றும் இரண்டாயிரத்து ஏழுக்கு இடையில் தாம் பாடசாலையில் படிக்கும் போது இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சம்பந்தப்பட்ட நிலத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள ஒரு மதத்தலத்துக்கு சில உதவிகளை தாம் வழங்கியதாக யோசித தெரிவித்தார். இதன்போது கூட தம்மை தொடர்பு கொண்டு பேசப்படும் சம்பந்தப்பட்ட நிலம் இருப்பதாக கூட தமக்கு தெரியாதென்றும் யோசித குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் கூட நல்லாட்சி அரசாங்கம் இந்த விடயத்தை விசாரித்தது. ஆனால் அப்போது தமது பெயர் அதில் தொடர்பு படுத்தப்படவில்லை. எனினும் இப்போது அந்த அரசாங்கம் அரசியல் ஆதாயங்களுக்காக தம்மை ஒரு பொய்யான நிலச்சம்பவத்தில் சிக்க வைக்க முயற்சி செய்வதாக யோசித தெரிவித்தார். சம்மாந்துறையில் உள்ள பகுதிகளில் அதிக ஒளி மற்றும் ஒலி எழுப்பும் மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் பயன்படுத்தும் நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டியில் பிரத்யேக வகுப்புகள் ஆரம்பிக்கும் போது அல்லது முடிவடையும் போது பெண் பிள்ளைகளுக்கு தொந்தரவு செய்யும் நபர்கள் பற்றிய தகவல்கள் தெரிந்தால் சம்மாந்துறை போலீஸ் நிலையத்துக்கு தகவல் வழங்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விடயம் தொடர்பில் தகவல் தருவோரின் ரகசியம் பாதுகாக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் ஐந்தாவது வருடமாக இன்றைய தினமும் திருவெம்பாவை பாராயணம் இசைக்கப்பட்டது. பரமேஸ்வர ஆலயத்திலிருந்து ஆரம்பித்து கலட்டி சந்தியூடாக யாழ் பல்கலைக்கழக பாலசிங்கம் விடுதியை கடந்து தபால்பெட்டி சந்தியூடாக பரமேஸ்வரா சந்தி வழியாக மீண்டும் யாழ் பல்கலைக்கழகத்தை திருவிழா வந்தடைந்தது. மேற்படி பாராயணத்தில் யாழ் இந்து மன்ற பெரும் பொருளாளரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான திரு சி ரமணராஜா, கலைப்பீட மாணவர் ஒன்றிய பெரும் பொருளாளரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான திரு சு கபிலன் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திருவெம்பாவை பாராயணம் இடம்பெற்று இறுதி நாள் யாழ் பல்கலைக்கழக பரமேஸ்வரா முன்றலில் இருந்து மாணிக்க வாசகர் எழுந்தருளி யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடம் திருநெல்வேலி சந்தி பரமேஸ்வரா சந்தி ஊடாக மீண்டும் யாழ் பல்கலைக்கழகத்தை வந்தடையும். மேலும் திருவெம்பாவை விரத நாளினை முன்னிட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட மார்கழி விழாவும் சிறப்புற இடம்பெறவுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு ஆறு காவல்துறையினரே போதும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளால் mahinda ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்திருப்பதாக தெரிவிக்கப்படும் தகவல் தொடர்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் அவர் கருத்து வெளியிடுகையில், தமிழீழ விடுதலை புலிகளை முற்றிலும் அழித்து விட்டதாக முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ அவரின் பதவிக்காலத்தில் உத்தியோகபூர்வமாக அறிவித்தார். அவ்வாறான நிலையில் விடுதலை புலிகளால் அவருக்கு ஆபத்திருப்பதாக கூறப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் மஹிந்தவுக்கு அவரின் மெதமுனலை நண்பர்கள் உறவினர்களிடமிருந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறதா என்பது தொடர்பில் தெரியவில்லை. எதுவாக இருந்தாலும் தற்போதைய நிலையில் mahinda ராஜபக்ஷவின் பாதுகாப்புக்கு நன்கு பயிற்றப்பட்ட ஆறு காவல்துறையினரே போதுமானவர்கள் என சி வி விக்னேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் மருதடி விநாயகர் தேவஸ்தானத்தின் கஜமுக சூரசம்கார உற்சவம் நேற்று மாலை வெகு சிறப்பாக நடைபெற்றது. விநாயகர் விரதத்தின் இருபதாம் நாளான நேற்று பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு அபிஷேகத்துடன் கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து விசேட கோம பூஜைகள், வசந்த மண்டப பூஜைகள் நடைபெற்றதோடு மாலை கஜமுக சங்காரம் நடைபெற்றது. இதன்போது பாரம்பரிய மானாட்டம், குதிரையாட்டம், மயிலாட்டம், சிலம்பம், பொய்க்கால் நடனம் மற்றும் கரகம் என்பன நடைபெற்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த சூர சங்காரத்தை கண்டு களித்ததோடு விநாயக பெருமானை வழிபட்டு இஷ்ட சித்திகளை பெற்றுச் சென்றனர். வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிகளவில் தமிழ் போலீசாரை நியமிப்பதற்கு சிறப்பு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள போலீஸ் வெற்றிடங்கள் தமிழ் போலீசாரை வைத்து மிக விரைவில் நிரப்பப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நிச்சயம் நான் அதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்வேன். தமிழ் மக்கள் அதிகளவில் வாழும் பகுதிகளில் தமிழ் போலீசாரை நியமிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். வடக்கு கிழக்கில் இருந்து அதிகளவான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. அத்துடன் வடக்கில் நிலவுகின்ற இதர பிரச்சனைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அவை தொடர்பில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தனியார் பயன்பாட்டுக்கான வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் அடுத்த மாதம் முதல் நீக்கப்படும் நிலையில் அந்நிய செலாவணி வெளியேற்றத்தில் அதன் தாக்கத்தை அரசாங்கம் உன்னிப்பாக கண்காணிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தை உயர்த்துவதும் வரி வருமானத்தை அதிகரிப்பதுமே வாகன இறக்குமதி தடையை நீக்குவதில் அரசாங்கத்தின் இலக்காக காணப்படுகிறது. இருப்பினும் வாகன இறக்குமதியை அனுமதிக்கின்ற பொழுது இன்னும் ஆபத்து இருக்கிறது. இது அந்நிய செலாவணி வெளியேற்றத்தையும் ரூபாவின் ஏற்ற இறக்கத்தையும் எவ்வாறு சரியாக பாதிக்கும் என்பது தமக்கு தெரியாதென திரைசேரியின் அதிகாரி ஒருவர் உள்ளூர் ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்தார். எனினும் கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்ட பின்னர் அமெரிக்க டொலருக்கு எதிராக ரூபாய் எவ்வளவு ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதை தங்களால் அறவிட முடியும் என அவர் தெரிவித்தார். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு முன்னூறு வீதம் வரை வரி விதிக்கப்படும். மேலும் இந்த வரியில் எந்த குறைப்பும் இருக்காதென அந்த அதிகாரி குறிப்பிட்டார். வாகன இறக்குமதியை அனுமதிப்பதன் மூலம் அரசாங்கம் ஆண்டுக்கு ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் வரை வருமானம் ஈட்டும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடிக்கு முன்னர் சுமார் இருபத்தி இரண்டாயிரம் வாகன அனுமதிகளும் வழங்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவதற்கான இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த இறக்குமதிகளை அனுமதிப்பது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக திரைசேரியின் அதிகாரி தெரிவித்தார். மட்டக்களப்பு வாகரை காயங்கேணி கடற்கரையில் இன்று மர்ம பொருளொன்று கடலில் மிதந்து வந்து கரையொதுங்கியுள்ளது. இந்நிலையில் அதை கடற்கரை பகுதியில் வசிக்கும் மக்கள் பார்வையிட்டுச் செல்வதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமது வர்த்தக நிறுவனம் சட்ட ரீதியாகவே சுண்ணக்கல் வியாபாரத்தில் ஈடுபடுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் உண்மையான விடயங்களை தெரியாமல் தமது வர்த்தக நிறுவனத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தியதாக தனியார் வர்த்தக நிறுவனம் ஒன்றின் உரிமையாளர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலை சீமேந்து உற்பத்தி தொழிற்சாலைக்கு சட்டவிரோதமான முறையில் கண்ட கற்களை ஏற்றிச் சென்றதாக பாரவூர்தி ஒன்றை சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் வைத்து வழிமறித்த இளங்குமரன் போலீசாரிடம் ஒப்படைத்தமை தொடர்பில் கருத்து தெரிவித்த குறித்த வர்த்தக நிறுவனத்தின் உரிமையாளர் இவ்வாறு கூறியுள்ளார். அத்துடன் சம்பவம் குறித்து யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தான் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளதாகவும் அவர் இதன்போது கூறினார்.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, வாணி கல்லுடைக்கும் கிரசர்ல ஏற்றி கொண்டு போன சாமானுக்கும் மந்திவிலுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? கொழும்பிலே படித்துக் கொண்டிருக்கிற எனது மகள் கூறுகிறாள், அப்பா இந்த கடையை பூட்டி விட்டு கொழும்பில் வந்து தொழிலை செய்யுங்கள், ஏனப்பா உங்களை பற்றி இப்படியான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சும்மா நீங்க ஏதோ மந்தியில கிட மந்திவில் மந்திவில்ல போய் ஒரு பழைய கிடங்குக்குள்ள போய் நின்று நின்று கையை உயர்த்தி காட்டி கொண்டு நிற்கிறீங்க. அதை விட்டு இங்கே வாங்க. நீங்கள் சட்டத்தை கையில் எடுக்காங்க. அது போலீஸ் என்னதான் இருந்தாலும் போலீஸ் ஒன்று இருக்கு, மற்றது கனிய வளம் இருக்கு, அரசாங்க அதிபர் என்று இருக்கிறார், கௌ ஆளுநர் என்றெல்லாம் இருக்கிறார்கள். இன்னும் இளங்குமரன் இதை செய்திருக்கிறார். அவருக்கு நான் நினைக்கிறேன் தெரியாமல் செய்திருக்கலாம், அவர் சிறிய வயது, ஆஹ் அதால் அவர் தெரியாமல் செய்திருக்கலாம். உங்க நீங்க மற்றது இந்த இந்த வாகனத்தில் இருக்க நான் கஷ்டப்பட்டு உழைக்க இந்த தரப்பால கிழிச்சு போட்டீங்க. நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல எடுத்தது அதெல்லாம் நீங்க என்னன்னு கிழிப்பீங்க? நீங்க யாரு அதுக்கு? ஆயிரத்தி ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் மக்கள் சொல்லுவாங்க. நீங்க ஒரு மூன்று நாலு பேர் சொல்லி அதை செய்யலாம். மக்கள் சொன்னது என்னெல்லாம் சொல்றீங்க, அப்படியெல்லாம் சொல்லிடலாம். அது ஸ்ரீலங்கா கிளீன் என்று சொல்லி நல்லதையும் தட்டி விட்டீங்கன்னா ஒன்றும் இல்லாம போய் கிளீன் பண்றதுன்னு நல்லது எல்லாத்தையும் தட்டி விட்டா எல்லாம் ஜீரோவா இருக்கும், கிளீனா இருக்கும், ஆனால் சாப்பிட சோறு இருக்கு. நாங்கள் இதை கொள்வனவு செய்யவில்லை என்றால் எங்களுடைய நிலம் கல்பூமியாகத்தான் இருக்கும். என்னிடம் இருக்கிற நூற்றி எண்பது தொழிலாளர்களுக்கும் இந்த இளங்குமரன் ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்க முடியுமா?
நிகழ்வொன்றுக்கு அழைக்கப்பட்ட ஜனாதிபதி anura திடீரென்று ஏற்பட்ட பதற்ற நிலை, குழம்பி போன பாதுகாப்பு அதிகாரிகள். பதினொரு கிலோ தங்கக் கட்டிகளைக் கண்டு அதிர்ந்து போன கடற்படையினர். நேற்று இரவு நடந்த பாரிய கடத்தல் முறியடிப்பு. யாருக்கும் தெரியாமல் ஸ்ரீலங்காவில் வந்து தங்கி ஆட்டோ ஓட்டிய மிக பிரபலமான கிரிக்கெட் ஜாம்பவான் வெளியான அதிர்ச்சி தகவல். ஆலயம் ஒன்றில் இருந்து மர்மமாக காணாமல் போன பல கோடி பெறுமதியுடைய வலம்புரி கிணற்றுக்குள் இருந்து உயிருடன் மீட்பு. mahinda குடும்பத்துக்கு வந்த பரிதாப நிலை, கடும் சோகத்தில் மஹிந்தவின் மகன் வெளியிட்டுள்ள தகவல். பெரும் தலையிடியில் mahinda. பெண்களை தொந்தரவு செய்யும் நபர்கள் போலீசார் விடுத்த அறிவித்தல். நாடு முழுவதும் அமுலாகும் அதிரடி நடைமுறைகள். யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற பாரம்பரிய நிகழ்வு, ஆர்வத்துடன் பங்கேற்ற மாணவர்கள். தமிழீழ விடுதலை புலிகளை முற்றாக அழித்த mahinda, பிறகு ஏன் அதிக பாதுகாப்பாளர்கள்? யாழில் தமிழ் அரசியல்வாதி வெளியிட்ட அதிரடி கருத்து. யாழில் இடம்பெற்ற பாரம்பரிய மான் குதிரை மயில் பொய்க்கால் நடனம், சூர சம்கார நிகழ்வில் நடந்த அதிசயம். வடக்கு கிழக்கில் தமிழ் போலீசாரை நியமிக்க anura அரசு நடவடிக்கை, பெரும் மகிழ்ச்சி செய்தி. பிப்ரவரியில் ஸ்ரீலங்காவுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. நாடு நோக்கி படையெடுக்கும் புதிய வாகனங்களை தாங்கிய கப்பல்கள், முன்னூறு வீத வரி அறவீடு. மட்டக்களப்பு கடலில் மர்ம பொருள், ஆவலாக சென்று பார்வையிடும் மக்கள். உண்மைகளை அறியாமல் செயற்படும் இளங்குமரன் எம்பி முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு.